வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ், இது ஸ்ரீ பாலாஜி நான் கந்தசாமி. இன்றைக்கான நியூஸ் பேப்பர் தினமணி நியூஸ் வந்து நம்ம TNPSCக்கு TNTETக்கு தேவையான கரண்ட் அஃபேர்ஸ் நம்ம இதில் எடுத்துக்கலாம். மொதல் இதாகவே நம்ம பாருங்கள். அதாவது இன்றைக்கி டேட் பார்த்துக்கோங்க, சனிக்கிழமை அக்டோபர் 10, சரிங்களா? நாட்டின் பொருளாதாரம் விரைவில் மீண்டெழும் அப்படிங்கிறது ஹெட்லைன் நியூஸு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். நமக்கு ரொம்ப முக்கியமானதாக முதல் நியூஸாக நம்ம சொல்ல போகிறது என்ன அப்படின்னா, ஐநா உணவு நிவாரண அமைப்புக்கு நோபல் பரிசு, அமைதிக்கான நோபல் பரிசு அறிவித்தது. அதுதான் இங்கே நம்ம எடுத்துக்க போகிறோம். இது என்ன அமைதிக்கான நோபல் பரிசு? இப்போ பாருங்கள், இப்போ 3-4 நாளாக இந்த நோபல் பரிசு அறிவிச்சிட்ருக்காங்க. ஸோ அமைதிக்கான நோபல் பரிசு வந்துட்டு WFP, இதை பாருங்கள், இதில் இருக்குது பாருங்கள், WFPக்கு கொடுத்துருக்காங்க. இதில் என்ன ஸ்பெஷல் நியூஸ் அப்படின்னா, இந்த அமைதிக்கான நோபல் பரிசை வந்து முதல்ல வாங்கினது என்ன, யார், இல்லை இப்போ லாஸ்ட்டு 2019 வாங்கினது யார், இதில் சிறப்பானவர்கள் யார் அப்படிங்கிறத கொஞ்சம் நம்ம பார்த்துடலாம். இதில் பராக் ஒபாமா, அன்னை தெரசாவிலிருந்து நோபல் பரிசு, அமைதிக்கான நோபல் பரிசு வாங்கியிருக்காங்க. இந்த நோபல் பரிசு, இந்த அமைதிக்கான நோபல் பரிசு வந்து எதுக்காக கொடுக்கப்படுது அப்படிங்கிறத முதல்ல நம்ம பார்த்துக்குவோம். ஏன் அப்படின்னா, யார் ஒருத்தர் வந்து சில நாடுகளுக்கு இடையே ஒரு சில சகோதரத்தை வளர்க்குறதுக்காக முயற்சி எடுக்கிறாங்களோ, ஒரு நாட்டுக்கு இன்னொரு நாட்டுக்கு சண்டை இல்லாமல் சகோதரத்துவத்தை வளர்க்குறதுக்காக முயற்சி எடுக்கிறாரோ, இல்லை ஒரு சில இடத்துல வந்து இராணுவ போர் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கக்கூடிய இடத்துல, புரியுங்களா, போர் அடுத்தது வந்துடும், இந்த நாட்டுக்குள்ள இந்த நாட்டுக்குள்ளே போர் நடக்கும் அப்படிங்கிற இடத்துல வந்துட்டு முயற்சி எடுத்து அந்த போரை நிறுத்துகிற அளவுக்கு போகக்கூடிய ஒரு ஆள் யாரோ, அதே சமயத்தில் ஒரு நாடுகளுக்கு இடையில் அமைதியை நிலைநிறுத்துறதுக்காக, சமுதாயத்துக்கு மக்களுக்குரிய வந்து அமைதியை நிலைநிறுத்துறதுக்காக யார் முயற்சி எடுத்திருக்காங்களோ இவங்களுக்காக கொடுக்கப்படக்கூடிய ஒரு பரிசு தான் அமைதிக்கான நோபல் பரிசு. சரி, இப்போ இவங்க WFPக்கு எதுக்கு சார் கொடுத்தாங்க அப்படின்னா, இது வந்து இவங்க உலக உணவு அமைப்பாகிய இது வந்து போர்க்காலத்தில் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. போர் உள்ளிட்ட நெருக்கடிகளில் சிக்கி தவிக்கும் பகுதிகளில் பசிப்பிணியை போக்குவதற்காக WFP மேற்கொண்ட முயற்சிகளை கௌரவிப்பதற்காக அப்படிங்கிறது இங்கே கொடுத்துருப்பாங்க. சரி, இதில் இப்போ லாஸ்ட்டாக 2019 வந்துட்டு அமைதிக்கான நோபல் பரிசு யார் வாங்கியிருப்பாங்க அப்படின்னா, அபி அகமது அலி, அபி அகமது அலி அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு 2019 வாங்கியிருக்காங்க. இது ஒரு முக்கியமான தகவல். அதே மாதிரி பார்த்திங்கன்னா 1979 வந்து பார்த்திங்க அப்படின்னா அன்னை தெரசாவுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. அன்னை தெரசாவுக்கு கொடுத்துருப்பாங்க 1979. சரிங்களா? பராக் ஒபாமாவிலேருந்து நிறைய பேர் இது வாங்கியிருக்காங்க, அமைதிக்கான நோபல் பரிசு வாங்கியிருக்காங்க. இப்போ 1901 வந்து பார்த்திங்கன்னா முதல்ல யார் வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்க அப்படின்னா ஹென்ரி டியூனாட் அப்படின்னு சொல்லிட்டு, ஹென்ரி டியூனாட், ஹென்ரி ஹே போட்டுக்கோங்க, ஹென்ரி டியூனாட். சரிங்களா? இந்த ரெண்டு விஷயத்தை மைண்டில் வச்சுக்கோங்க.
இதுதான் வந்து நம்ம இதில் இப்போ இன்றைக்கி நம்ம இந்த அமைதிக்கான நோபல் பரிசில் இருந்து எடுத்துக்கிட்ட முக்கியமான தகவல்கள். நெக்ஸ்ட்டு வந்து அடுத்த ஒரு முக்கியமான தகவல் நான் பார்க்குறது வந்து 24 மணி நேரமும் RTGS பணம் பரிமாற்ற சேவை வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இதில் சொல்லியிருக்காங்க. 24 மணி நேரமும், அதாவது வங்கி கணக்கில் இருந்து RTGS நடைமுறையின் கீழ் 24 மணி நேரமும் பண பரிமாற்றம் மேற்கொள்வதற்கு வரும் டிசம்பர் மாதம் முதல் அனுமதி அளிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு RBI ஆளுநர் சக்திகாந்த தாஸ் சொல்லியிருக்காரு. இது என்ன RTGSனுடைய இது என்ன, ஏன் இதை வந்து இவ்வளோ 24 மணி நேரமும் அவங்க யூஸ் பண்ணாங்க? அப்போ இதுக்கு முன்னே வந்து பார்ட் டைம் இருந்துச்சா அப்படின்னா கண்டிப்பாக அது ஒரு பர்டிகுலர் டைம் தான், காலையில் நேரத்துலேருந்து சாயந்தரம் நேரம் 6 மணி வரைக்கும் தான் வந்து இது நடந்துட்டு இருந்தது. இதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாமே. இப்போது இந்த RTGS NEFT இங்கே கொடுத்துருப்பாங்க பாருங்கள் கீழே, NEFT இந்த மாதிரி சேவைகள் வந்து எதற்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா நெட் பேங்கிங்னு சொல்லலாம். அமௌண்ட் டிரான்சாக்ஷன் பண்ணுறது வந்து அமௌண்ட்டு எந்த அளவுக்கு ஒரு அமௌண்ட் வந்து குறைஞ்சது 1 லட்சத்துலேருந்து 2 லட்சம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில கணக்குகள் இருக்குது. இப்போ பாருங்க, RTGS இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அதிகமான பணத்தை டிரான்சாக்ஷன் பண்ணுறதுக்கு குறைஞ்சது வந்து 2 லட்சத்துலேருந்து 2 லேக்லேருந்து 10 லேக் வரைக்கும், சரிங்களா, பணத்தை வந்து டிரான்சாக்ஷன் பண்ணுறதுக்காக கொண்டு வரக்கூடிய ஒரு மெத்தட். இது வந்து பர்டிகுலர் டைமுக்கு மட்டும் தான் வச்சுட்டு இருந்தாங்க. இதுலேயும் உங்கள் கீழே டைமே எடுத்துருங்க பாருங்கள். அதாவது 24 மணி நேரம் அனுமதி அளிக்கப்பட்டிருந்தது. எதுக்கு? NEFTக்கு. இதை பாருங்க, இங்கே கொடுத்துருக்கோம் பாருங்கள். காலையில் 7 மணி முதல் மாலை 6 மணி வரை மட்டுமே RTGS சேவையை பயன்படுத்த முடியும். அதாவது 2 லட்சத்துலேருந்து 10 லட்சத்து வரைக்கும் பணத்தை டிரான்சாக்ஷன் பண்ணுறதுக்கான ஒரு மெத்தட் வந்து இந்த டைமில் தான் கொடுத்துருந்தாங்க, சரிங்களா. இப்போது இது ஒரு பக்கம் இருக்கட்டும். RTGSஐ பார்த்தோம், NEFTயை நம்ம பார்க்கணும். IMPSன்னு ஒன்று இருக்குது, IMPS அப்படின்னு சொல்லிட்டு இன்னொன்று இருக்குது. இது எதுக்காக அப்படின்னா 1 லேக் வரைக்கும் 1 லட்சத்துக்குள்ளே வந்து பணத்தை நம்ம டிரான்சாக்ஷன் பண்ணிக்கலாம். இதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு 5 ரூபாய் அப்படிங்கிறதும் ஒரு சேவை வரியும் இதுக்கு கட்டணும், சரிங்களா. 5 ரூபாய் ப்ளஸ் சேவை வரியும் இதுக்கு கட்டணும். IMPS மெத்தடில் வந்துட்டு 1 லேக் வந்து அமௌண்ட்டு டிரான்சாக்ஷன் பண்ணிக்கலாம். அதே மாதிரி 1 லேக்லேருந்து 1 லேக் டு 2 லட்சம் வரைக்குமே பண்ணணும் அப்படின்னா 15 ரூபாய் ப்ளஸ் சேவை வரி இதை நம்ம கட்டணும், சரிங்களா. இது வந்து என்ன IMPS மெத்தடில் வந்து ஃபாலோ பண்ணுற ஒரு மெத்தடு. இது டிரான்சாக்ஷன் நடக்கிறதுக்கு. NEFTனா இது எந்த அளவுக்கு அமௌண்ட் சேவ் பண்ணிக்கலாம் அப்படின்னா மேக்ஸிமம் வந்து இதுதான் வந்து இந்த டிரான்சாக்ஷன் தான் அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. என்னென்னு கேட்டிங்க அப்படின்னா 10,000 வரைக்கும் டிரான்சாக்ஷன் பண்ணிக்கணும் அப்படின்னா இதுக்கு வந்து 2 ரூபா 50 பைசா, 2 ரூபா 50 பைசா ப்ளஸ் சேவை வரியை வந்து கொடுத்துருப்பாங்க. இது வந்து நம்ம கட்டணும். அதே 10,000த்துலேருந்து இங்கே கொஞ்சம் இடம் இருக்குது, 10,000த்துலேருந்து 10,000 to 1 லட்சம் வரைக்குமே அமௌண்ட் டிரான்சாக்ஷன் பண்ணணும் அப்படின்னா 5 ரூபாயும் கட்டணும், ப்ளஸ் சேவை வரியும் இதுக்கு கட்டணும். 10,000 to 1 லேக் வரைக்கும். அதே 1 லட்சத்துலேருந்து 1 லேக் டு 1 லட்சத்துலேருந்து 2 லட்சம் வரைக்கும் டிரான்சாக்ஷன் பண்ணோம்னா 15 ரூபா ப்ளஸ் சேவை வரி கட்டணும். சரிங்களா? 2 லட்சத்துலேருந்து 5 லட்சம் வரைக்கும் நம்ம டிரான்சாக்ஷன் பண்ணோம்னா 2 லட்சம் டு 2 லேக் டு 5 லட்சம் வரைக்கும் டிரான்சாக்ஷன் பண்ணோம் அப்படின்னா 25 ரூபா ப்ளஸ் சேவை வரி. அதே 5 லட்சம் டு 10 லட்சம் வரைக்கும்னாலும் 25 ரூபா ப்ளஸ் சேவை வரி. இது வந்து NEFTயில் வந்து ஃபாலோ பண்ணுற மெத்தட். சரிங்களா? இதெல்லாம் வந்து ஒரு ICICI பேங்க்குடைய சிஸ்டமேட்டிக்கை ஃபாலோ பண்ணி இந்த மாதிரி மெத்தட் இருக்குது. ஒரு சில பேங்க்குக்கு வந்து இதில் சேஞ்சஸ் ஆகும். சரிங்களா? இது ஒரு அப்ராக்சிமேட்டாக நம்ம தெரிஞ்சுக்கூடிய ஒரு இது. ஸோ இன்றைக்கி வந்து நம்ம கொடுத்துருக்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, காலையில் 7 மணிலிருந்து சாயந்தரம் 6 மணி வரைக்குமே இருக்கக்கூடிய இந்த RTGS சேவையானது இனி 24 மணி நேரமும் செயல்படும் அப்படின்னு சொல்லிட்டு RBIயுடைய ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவுடைய ஆளுநர் வந்து சக்திகாந்த தாஸ் அவர்கள் தெரிவிச்சிருக்கார். சரிங்களா? இது ஒரு முக்கியமான தகவல் நமக்கு. இந்த 3 சேவைகளும் நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா நெட் பேங்கிங் நமக்கு இருக்கணும், இது கட்டாயம். சரிங்களா? இது இருக்கிறவங்க தான் இதை பண்ண முடியும். ஓகே, இன்றைக்கி இதில் இது ஃபஸ்ட்டு பேஜில் வந்து இப்போ இதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். நெக்ஸ்ட்டு அடுத்த பேஜுக்கு போயிடலாமா? முக்கியமானதை நம்ம பார்த்துக்குவோம், மீதியெல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணிட்டு போயிட்டே இருப்போம். ஓமலூர் 6 மாதங்களுக்கு பிறகு குடியரசு மாட்டு சந்தை விடுங்க, அது முக்கியமானதல்ல. அதிகளவில் டீசல் நிரப்பியவருக்கு ஊக்கப்பரிசு. சரி, ஓகே, இருக்கட்டும். அடுத்து போய்க்கலாம். இயற்கை எரிவாயு வீடுகளுக்கு இயற்கை எரிவாயு திட்டம் 2021 செயல்படுத்த பணிகள் தீவிரம். இது கொஞ்சம் முக்கியமானது. அதாவது வீடுகளுக்கு இயற்கை எரிவாயு விநியோக திட்டத்தை 2021 செயல்படுத்த, இது கண்டிப்பாக 21 செயல்படுத்த அப்படின்னா நமக்கு இயற்கை எரிவாயு திட்டம் வந்து எப்பொழுது செயல்படுத்த இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேள்விகள் நமக்கு கேட்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இது வந்து நமக்கு ஒரு முக்கியமான ஒரு தகவல் தான். வீடுகளுக்கு இயற்கை எரிவாயு, அதாவது குழாய் வழியாக சின்ன சின்ன பைப் வழியாக ஒவ்வொரு வீட்டுக்குமே வந்து கேஸ், இப்போ தண்ணி எப்படி வீட்டுக்கு வருது அந்த மாதிரி இயற்கை எரிவாயு கேஸும் வந்து வந்து வரதுக்கான ஏற்பாடுகள் இதில் பண்ணிகிட்டு இருக்காங்க. சரியா? இதுக்கு வந்து சிட்டி கேஸ் டிஸ்ட்ரிபியூஷன் சொல்லிட்டு CET செய்து வருகிறது. ஆயில் கார்பரேஷனோட IOCயோட இந்தியன் ஆயில் கார்பரேஷனோட சிட்டி கேஸ் டிஸ்ட்ரிபியூஷன் இது CGTயும் செயல்படுது. இந்த ரெண்டு இது வந்து நமக்கு முக்கியம். எப்போது செயல்படுத்த வருது, யார் செயல்படுத்துகிறாங்க அப்படிங்கிற இந்த ரெண்டு விஷயத்தை நம்ம இதில் தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு தான் வந்து கோவை, சேலம் நகரங்களில் முதல்ல இதை வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஓகேவா? இதுக்கு தகுந்த மாதிரி இந்த நியூஸில் முக்கியமானதாக இது நம்ம எடுத்துக்கலாம் இந்த பேஜில். வேறு இதில் இன்னும் தம்மம்பட்டி, நாமக்கல் மாவட்டம். ஓகே, தீபாவளி பட்டாசு கடைக்கு அனுமதி. ஓகே, அடுத்து பார்த்துக்கலாம். மார்பக புற்றுநோய் ஆரம்பநிலை 30,000 பேர் விண்ணப்பிப்பு, மின் இணைப்பு இது முக்கியமானதாக இல்லை. மாற்றுத்திறனாளி. சரி, அடுத்து போய்க்கலாம். அடுத்த பேஜில் வந்துட்டு பேரறிவாளனுக்கு 1 மாதம் பரோல், இது முக்கியமானதாக இல்லை. அடுத்து பார்த்தோம்னா சாலை மேம்பாட்டு ஒப்பந்த புள்ளி அறிவிப்பானை ரத்து. ஓகே, அது ஓரளவுக்கு நியூஸு தான். சரி, ஓகே, அடுத்த பேஜ் போய்க்கலாம்.
இது வந்து ஒரு கட்டுரை. இந்த கட்டுரையில் எப்போவுமே வந்துட்டு சில இதுக்கு முன்னே நடந்த முக்கியமான தகவல்கள் அதில் கொடுத்துருப்பாங்க. அதாவது மோசடி சம்மந்தமாக இந்த கட்டுரை கொடுத்துருக்காங்க. இதில் நிறைய சொல்லப்பட்டிருக்கு. அதில் அவ்வளோ இம்பார்ட்டண்ட்டாக நம்ம சொல்லிக்கிற அளவுக்கு ஒன்றும் இல்லை. பட் இந்த கனவு நனவானது அப்படின்னு சொல்லிட்டு இதில் நம்ம கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. அதாவது இந்த ஹிமாச்சல பிரதேசத்தில் ஒரு வாரத்துக்கு முன்னாடி பிரதமர் நரேந்திர மோடியால் திறந்து வைக்கப்பட்ட அடல் நெடுஞ்சாலை சுரங்கப்பாதை, இது ரொம்பவே முக்கியம். இந்த அடல் நெடுஞ்சாலை சுரங்கப்பாதை, ஓகேவா? இது கொஞ்சம் நோட் பண்ணிக்கோங்க. ரோடாங் கணவாய்க்கு சுரங்கப்பாதை அமைப்பது குறித்து 60 ஆண்டுகளுக்கு முன்பே இதை பற்றி ரோடாங் கணவாய், இது ஜஸ்ட் ஒரு கிளான்ஸ் நீங்கள் படுத்துக்கோங்க, படித்து இதை தெரிஞ்சுக்கோங்க மெயினில். ஓகேவா? இப்போ அடுத்து போய்க்கலாமா? மனப்பாட பாடத்திட்டம் இது நமக்கு முக்கியம். இங்கே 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 இருக்குது பாருங்கள். ருத்ரம் 1 ஏவுகணை சோதனை வெற்றிகரமாக நடந்து முடிஞ்சது. இது முக்கியமான ஒரு தகவல் தான். அதாவது எதிரி நாடுகளுடைய ரேடார் தகவல் தொடர்பு கருவிகள் உள்ளிட்ட துல்லியமாக தாக்கி அளிக்கவுள்ள ருத்ரம் 1 ஏவுகணையின் பரிசோதனை வெற்றி அடைந்தது. இது ரொம்பவும் முக்கியம். இதை அப்படியே எடுத்து வச்சு கேள்வியாக கேட்பாங்க. ரேடார் தகவல் தொடர்பு கருவிகளை துல்லியமாக தாக்கி அளிக்கவல்ல ஒரு ஏவுகணையாக இந்தியா எப்பொழுது பரிசோதனை செய்தது, எப்பொழுது பரிசோதனை செய்ததும் முக்கியம். அந்த பேர் என்ன, ருத்ரம் 1 அப்படிங்கிறத நம்ம நோட் பண்ணி வச்சுக்கணும். சரி, ஓகே. இதில் இருக்கிற ஒரு சில எக்ஸ்ட்ரா பாயிண்ட் வந்து ருத்ரம் 1 ஆனது சுமார் 250 கிலோமீட்டர் தொலைவில் எதிரிகளின் அப்படிங்கிறது இதில் இருக்கிற எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸாக இதை நீங்கள் படிச்சிங்கனாலும் ஓரளவுக்கு மைண்டில் செட் பண்ணிக்கலாம். ஹின்ஸாக இருக்குது, நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. ஓகே, அடுத்து போய்க்கலாம். வேறு என்ன? சுவிஸ் வங்கி கணக்கு விவரங்கள் ரெண்டாம் கட்ட பட்டியல் அவ்வளோ முக்கியமானதாக சொல்லப்படாதது. கரோனா சிகிச்சையில் இருப்போர். சரி, 2G வழக்கு. அடுத்து போய்க்கலாம். இந்த பேஜ்லேயும் சரி, ஓகே. ராம்விலாஸ் பஸ்வானுக்கு குடியரசுத் தலைவர் பிரதமர் நேரில் அஞ்சலி. அடுத்து போய்க்கலாம். லாரி மோதச்சது கொலை முயற்சி, இதெல்லாம் நமக்கு முக்கியமானதல்ல. ஸ்டெர்லைட்டு IAS அதிகாரி சிவசங்கர் குதிரை, ஓகே, இதுவும் அவ்வளோ முக்கியமானதாக இல்லை இந்த பேஜில். அடுத்து போய்க்கலாம். இதில் வந்து விளையாட்டு செய்திகள் வந்துடுச்சா. டெல்லி ரன்கள், அது முக்கியமானதாக சொல்ல முடியாது. இன்றைய போட்டி நிலவரம் விடுங்க. தகுதி சுற்றுக்கு வந்து 13வது முறையாக இறுதி சுற்றுக்கு முன்னேறினார் நடால். சூப்பரான ஒரு விஷயம் தான். ஜோகோவிச்சும் இதுக்கு முன்னேறி இருக்கார். இன்றைக்கி நியூஸில் இது நாம் தெரிஞ்சுக்கலாம். பிரெஞ்சு ஓப்பன் போட்டியில் நடப்பு சாம்பியனான ஸ்பெயின் வீரர் ரபேல் நடால் 13வது முறையாக இறுதி சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். கிராண்ட்ஸ்லாம் போட்டிகள் ஒன்றான பிரெஞ்சு ஓப்பன் டென்னிஸ் போட்டி. ஓகே, பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் நடைபெற்று வருகிறது. இது நோட் பண்ணிக்கோங்க. பாரிஸில் இப்போ நடால் முன்னேறியிருக்காரு, அதே மாதிரி ஜோகோவிச்சும் வந்து முன்னேறி இருக்கார். இவங்க ரெண்டு பேரும் இறுதி போட்டிக்கு இது பண்ணுவாங்க. இதில் ரெண்டு பேர் யார் ஜெயிக்கிறாங்கிறத பொறுத்து நம்ம அதை பார்த்துக்கலாம்.
சரி, ஓகே. அடுத்த இதில் வந்து அடுத்ததாக நம்ம பார்க்கலாம் வெளிநாட்டு நியூஸ் வந்து உலக சுகாதார அமைப்பின் கோவாக்ஸ் கூட்டணியில் சீனா. இதை நோட் பண்ணிக்கோங்க. கரோனா தடுப்பூசிகளை அனைத்து நாடுகளுக்கும் சரிசமமாக பகிர்ந்து விநியோகிப்பதற்காக இதை நோட் பண்ணிக்கோங்களேன். தடுப்பூசிகளை அனைத்து ஐநா உலக சுகாதார அமைப்பு அமைத்துள்ள கோவாக்ஸ் கூட்டணியில் அதாவது சீனாவும் அதிகாரப்பூர்வமாக இணைந்துள்ளது அப்படிங்கிறத நோட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த கட்டுரையில் முழுமையாக நம்ம பார்க்கணும் அப்படின்னா இதுதான் முக்கியம். அதாவது இந்த திட்டத்தில் வந்து இது வரைக்கும் சீனா உட்பட 169 நாடுகள் இணைந்துள்ளன. இந்த நாள் வரைக்கும் நாளை மறுநாள் நிறைய நாடுகள் இணையலாம். இல்லை இதே கூட இந்த பர்டிகுலரே மைண்டில் அப்படியே வச்சுருக்கலாம். சரி, ஓகே, அடுத்து போய்க்கலாமா? பங்கு பரஸ்பரம் வந்து தொடர்ச்சியாக. ஓகே, இன்றைக்கி ஓரளவுக்கு உங்களுக்கு முக்கியமானதாக கொடுத்துருப்பேன்னு நினைக்கிறேன். சரி, நான் இதோட லைவ் கட் பண்ணிக்கிறேன், இந்த வீடியோ கட் பண்ணிக்கிறேன். Thank you sir.